Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கை மின்சார சபையின் விசேட அறிவிப்பு. இலங்கையில் மீண்டும் வாகன இறக்குமதி விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தில் மீண்டும் தொழில்நுட்ப கோளாறு. இன்னும் சில மணி நேரங்களில் மீண்டும் ஏற்பட போகும் திடீர் மாற்றம். நாட்டு மக்களுக்கு காலநிலை தொடர்பில் விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தால் விடுக்கப்பட்டுள்ள மண் சரிவு அபாய எச்சரிக்கை. இலங்கை வைத்தியசாலையில் மற்றுமொரு சோகம், பல்பிடுங்கிய யுவதி மரணம். ரஜரட்ட பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் பணி புறக்கணிப்பு. டாக்டர் தேவானந்தா சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதி. சுகாதாரத்துறைக்கு இருபத்தி ஒரு பில்லியன் ரூபாய் இழப்பு. சிஐடி தடுப்பிலிருந்து முல்லைத்தீவு குடும்பஸ்தர் திடீர் மரணம். தொடர்வன விரிவான செய்திகள். நுரைச்சோலை லக்விஜய அனல் மின் நிலையத்தின் இரண்டு மின்பிறப்பாக்கிகள் திருத்தப் பணிகள் காரணமாக தற்போது செயலிழந்துள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. இதன் காரணமாக தேசிய மின் கட்டமைப்பிற்கு அறுநூறு மெகாவாட் மின் கொள்ளளவு தற்போது இழக்கப்பட்டுள்ளதாக அதன் பேச்சாளர் ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். லக்விஜய மின் நிலையத்தின் ஒரு மின் உற்பத்தி இயந்திரம் மாத்திரமே தற்போது இயங்கி வருவதுடன் அதன் மூலம் முன்னூறு மெகாவாட் மின்சாரம் தேசிய கட்டமைப்பிற்கு இணைக்கப்படுகிறது. இதன்படி வழமையான பராமரிப்பு பணி காரணமாக கடந்த நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி ஒரு இயந்திரம் நிறுத்தப்பட்டிருந்தது. கடந்த இருபதாம் தேதி ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக மற்றும் ஒரு இயந்திரத்தையும் செயலிழக்க செய்ய வேண்டி ஏற்பட்டதாக மின்சார சபை சுட்டிக்காட்டியது. தற்போது அந்த இரண்டு இயந்திரங்களினதும் திருத்தப் பணிகள் இடம்பெற்று வருவதுடன் எதிர்வரும் ஜனவரி மாதம் முதலாம் வாரத்திற்குள் அவற்றை மீண்டும் மின் உற்பத்திக்கு பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் நீர் மின் உற்பத்தி வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படுவதால் அன்றாட மின் விநியோகத்திற்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படவில்லை என இலங்கை மின்சார சபை மேலும் தெரிவித்துள்ளது. எதிர்காலத்தில் வாகன சந்தை நிலையான நிலையில் காணப்படும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய ஆர்டர் செய்யப்பட்ட வாகனங்கள் தற்போது திட்டமிட்டபடி வெளிநாடுகளில் இருந்து பெறப்பட்டு வருவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரெஞ்சிகே தெரிவித்துள்ளார். கடந்த சில வாரங்களாக வாகன சந்தையில் சில விலையேற்ற இறக்கங்கள் காணப்பட்டாலும் எதிர்காலத்தின் நிலைமை நிலை பெறும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் இரண்டு அல்லது மூன்று மாதங்களுக்கு முன்பே ஆர்டர் செய்யப்படுகின்றன. அவை வழக்கம் போல் சந்தைக்கு கொண்டு வரப்படுகின்றன.
மழைக்காலத்தில் சுமார் இரண்டு வாரங்களாக சிக்கல் நிலைமை காணப்பட்ட நிலையில் அரசாங்கம் சரியான நடைமுறைகளை மேற்கொண்டமையினால் தற்போது எந்த பிரச்சினையும் இல்லை என்றும் கூறியுள்ளார். கடந்த காலத்தில் வாகன விற்பனை குறைந்த மட்டத்தில் இருந்த நிலையில் புத்தாண்டில் பலர் வாகனங்களை வாங்குவதனால் வாகன விற்பனை அதிகரித்துள்ளன. மேலும் பலர் சட்டவிரோதமாக வாகனங்களை இறக்குமதி செய்தனர். அவர்கள் வரி செலுத்தவில்லை. எதிர்காலத்தில் இது போன்ற சூழ்நிலைகள் தவிர்க்கப்படும். எதிர்காலத்தில் நியாயமான விலையில் விற்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். ஆட்களை பதிவு செய்யும் திணைக்களத்தில் புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட டிஜிட்டல் அமைப்பு நேற்று மீண்டும் மீண்டும் தொழில்நுட்ப கோளாறுகளை சந்தித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தேசிய அடையாள அட்டைகளுக்காக வந்த விண்ணப்பதாரர்கள் மீண்டும் அலுவலகத்துக்கு திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த அமைப்பு முதலில் மதியம் ஒரு மணியளவில் செயலிழந்தது. பின்னர் பிற்பகல் இரண்டு முப்பது மணியளவில் மீண்டும் செயலிழந்ததாகவும் பின்னர் மாலை நான்கு மணியளவில் செயலிழந்ததாகவும் இதனால் சேவைகள் பாதிக்கப்பட்டதாகவும் விண்ணப்பதாரர்கள் தெரிவித்தனர். இந்த செயலிழப்பை தொடர்ந்து அமைப்பு மீட்டெடுக்கப்படும் வரை காத்திருக்குமாறு விண்ணப்பதாரர்கள் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர். வடக்கு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த பிரதேசங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும். கண்டி மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவித்துள்ளது. சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு சுமார் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இன்று இரண்டு மணிக்கு பின்னர் கனத்த மழை பெய்யக்கூடும் என்றும் பல பிரதேசங்கள் மக்கள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடும் என்பதால் அவற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது. மண் சரிவு குறித்த முன்னெச்சரிக்கைகள் தொடர்பில் விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பின்படி இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் இந்த எச்சரிக்கையை விடுத்துள்ளது. அதற்கமைய குறிப்பாக மலைப்பாங்கான பகுதிகளிலும் நீரோடைகளின் இரு மருங்கிலும் வசிக்கும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் அறிவுறுத்தியுள்ளது.
தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் பரிசோதிக்கப்பட்டு மண் சரிவு அபாயம் ஏற்படக்கூடும் என அடையாளம் காணப்பட்டுள்ள வீடுகள் மற்றும் பகுதிகளில் வசிக்கும் மக்கள் இதுவரையில் வழங்கப்பட்டுள்ள அறிவுறுத்தலுக்கேற்ப செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். மலைச்சரிவுகள், பாறைகள் சரிந்து விழக்கூடிய இடங்கள் மற்றும் மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் ஏற்படக்கூடிய அபாயகரமான நிலைமைகள் குறித்து விழிப்புடன் இருக்குமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் கோரிக்கை விடுத்துள்ளது. மேலும் தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் அவ்வப்போது வெளியிடப்படும் மண் சரிவு முன்னெச்சரிக்கை அறிவிப்புகளுக்கு அமைய செயற்படுமாறு மக்களிடம் கோரப்பட்டுள்ளது. அத்துடன் ஏற்கனவே மண் சரிவுக்கான ஆரம்ப அறிகுறிகளை காட்டும் இடங்கள் மீண்டும் பெய்யும் சிறு மழையினால் கூட மண் சரிவுக்கு உள்ளாகக்கூடும் என்பதால் அத்தகைய பகுதிகளில் வசிக்கும் மக்கள் மழைவீழ்ச்சி படிப்படியாக அதிகரிப்பதை கவனித்தால் உடனடியாக அவ்விடங்களில் இருந்து வெளியேறி பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் மக்களை அறிவுறுத்தியுள்ளது. தென்னிலங்கையில் பல்பிடுங்கப்பட்ட நிலையில் ஏற்பட்ட சுகவீனம் காரணமாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட யுவதியொருவர் உயிரிழந்துள்ளார். ஹொரணி பகுதியில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இரவு குறித்த யுவதி உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பண்டாரகேன பொக்குணுவிட்ட பகுதியைச் சேர்ந்த இருபது வயதான தேவ்மி மதுஷிகா என்ற யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேல் தாடையின் நுனியில் உள்ள பல்லில் வலி ஏற்பட்டதால் அந்த இளம்பெண் கடந்த பதினான்காம் தேதி தனியார் வைத்தியசாலையில் பல் பிடுங்கியுள்ளார். இதனையடுத்து அவர் தொடர்ந்து வாந்தி எடுத்து வயிற்று பிரச்சினைகளால் அவதிப்பட்டு மறுநாள் சிகிச்சைக்காக தனியார் நிறுவனத்திற்கு சென்றுள்ளார். இதன்போது அவரது இரத்த அழுத்தம் குறைவாக இருப்பதாகவும் வைத்தியசாலையில் அனுமதிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஹொரணை மாவட்ட பொது வைத்தியசாலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் யுவதி உயிரிழந்துள்ளார். சமர்ப்பிக்கப்பட்ட சான்றுகள் மற்றும் மருத்துவ அறிக்கைகளின் அடிப்படையில் ஹொரணை மரண விசாரணை அதிகாரி சுமேத குணவர்த்தனை இந்த மரணம் குறித்து ஒரு திறந்த தீர்ப்பை வெளியிட்டு மரணம் குறித்து மேலும் விசாரணை மேற்கொள்ள உத்தரவிட்டார். ரஜரட்ட பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் இன்று அனைத்து பணிகளிலிருந்தும் விலகி வேலை நிறுத்தத்தை ஆரம்பித்துள்ளனர். ரஜரட்ட பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கத்தின் தலைவர் பேராசிரியர் நாளுக்கு கே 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 பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட பல்கலைக்கழக சட்ட திருத்த வரைவை முறையாக நிறைவேற்றுவதற்கு முன்பு பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு அதனை அங்கீகரித்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்தே இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தனர். சட்டம் இயற்றப்பட்ட பின்னர் செயல்படுத்தப்பட்டாலும் அதனை முன்கூட்டியே செயல்படுத்துவது பல்கலைக்கழக சுயாட்சியை பாதிக்கும் என்றும் பேராசிரியர் தெரிவித்துள்ளார். நாட்டில் உள்ள அனைத்து பல்கலைக்கழகங்களும் இப்பணி நிறுத்தத்தை ஆதரிப்பதாக பேராசிரியர் கி கே கே தெரிவித்துள்ளார்.
நீதிமன்றத்தால் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிடப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா மகர சிறைச்சாலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மகர சிறைச்சாலைக்கு அழைத்து வரப்பட்ட முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா முதலில் சிறைச்சாலை மருத்துவரால் பரிசோதிக்கப்பட்டு பின்னர் சிறைச்சாலை வைத்தியசாலையில் ஒரு வார்டில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் மகர சிறைச்சாலையில் முன்னாள் அமைச்சருக்கு பலத்த பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. டக்ளஸ் தேவானந்தாவுக்கு சட்டப்பூர்வமாக வழங்கப்பட்டிருந்த கைத்துப்பாக்கி பாதாள உலக கும்பல் உறுப்பினர் ஒருவரிடமிருந்து கண்டுபிடிக்கப்பட்டமை தொடர்பில் அவர் கைது செய்யப்பட்டார். இதன்படி எதிர்வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி வரை அவரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டித்வா சூறாவளியின் தாக்கத்தால் நாட்டின் சுகாதாரத்துறைக்கு இருபத்தி ஒரு பில்லியன் ரூபாய் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். வைத்தியசாலைகள் உள்ளிட்ட எட்டு சுகாதார நிறுவனங்கள் சீரமைக்கப்பட வேண்டியுள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். சுகாதார அமைச்சில் நியமன கடிதங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். மேலும் உலக வங்கியின் கூற்றுப்படி நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஏற்பட்ட சேதம் நான்கு புள்ளி ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது என்றும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். உலகளாவிய அனுபவங்களின்படி உலக வங்கியால் செய்யப்பட்ட ஆரம்ப மதிப்பீடு மற்றும் விரிவான மதிப்பீட்டில் சுமார் பத்து வீதம் மட்டுமே என்றும் அவர் கூறியுள்ளார்.
එතකොට දැන් එහෙම කෙනෙක් වැරදියට ඉමියුනෝග්ලොබියුලින් ගෙනල්ලා වංචාවක් කරයි කියන එකෙන් අදහස් වෙනවද ඉමියුනෝග්ලොබියුලින් අපි ගෙන්නන්න ඕනේ නෑ කියලා?
சிஐடி தடுப்பில் இருந்த முல்லைத்தீவு உதயணன் திடீர் மரணமடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. முல்லைத்தீவு மாவட்டம் புதுக்குடியிருப்பைச் சேர்ந்த உதயணன் கொழும்பிலுள்ள கட்டுமான நிறுவனம் ஒன்றில் கணக்காளராக பணிபுரிந்து வந்த நிலையில் கடந்த பத்தாம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையிலே அவர் கடந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதியன்று உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் விசாரணை நடவடிக்கைகளின் போது அவர் தாக்கப்பட்டுள்ளதாக உறவினர்கள் குற்றச்சாட்டு முன்வைத்துள்ளனர். இந்த உயிரிழப்பு சம்பவத்தில் பல்வேறு சந்தேகங்கள் எழுந்துள்ளதாகவும் உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் அவரது மரணம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்து செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.